அனைவருக்கும் வணக்கம். நான் வந்து என்னோடய எக்ஸ்பீரியன்ஸை ஃபஸ்ட்டு ஷேர் பண்ணிக்கிறேன். நான் வந்து 2019இல் நடந்த குரூப் 2 ஃபஸ்ட்டு அட்டன் பண்ணேன். அப்போவே நான் அகாடமியில் ஜாயின் பண்ணி படித்தேன். பட் அந்த இதில் மெயின்ஸ் கிளியர் பண்ணேன், இன்டர்வியூ அட்டன் பண்ணேன். ஆனால் ரொம்ப மைல்டான ஒரு டிஃப்ரென்ஸில் நான் மிஸ் பண்ணேன். ஆனால் அதுக்கப்புறமா 2022ல் நடந்த குரூப் 2வில் எழுதி இப்போது senior inspector cooperative societies JR office நாகர்கோயிலில் join பண்ணியிருக்கேன். ஸோ நான் என்ன சொல்கிறதுனா, இப்போ எனி ப்ரிப்பேர் பண்ணி இப்போ பண்ணிகிட்ருக்கீங்க உங்கள் எல்லாத்துக்கும். ஸோ கண்டினியூஸாக ப்ரிப்பேர் பண்ணுங்கள். ஒன் டைம் கிடைக்கல அப்படின்னு சொன்னால் அதை அப்படியே விட்டுறாதீங்க. நம்ம ஆல்ரெடி ப்ரிப்பேர் பண்ணியிருக்கோம். கூட கொஞ்சம் ஹார்ட் ஒர்க், கொஞ்சம் டெடிக்கேஷனோட கண்டினியூஸாக அப்படி ப்ரிப்பேர் பண்ணுங்கள். கண்டிப்பாக உங்கள் எல்லாத்துக்கும் கிடைக்கும். Thank you.
எல்லாருக்கும் வணக்கம். நான் இதுக்கு முன்னாடி ஃபஸ்ட்டாக ஒரு குரூப் 4 எழுதினேன். 161 கொஸ்டின் போட்டிருந்தேன். ஆனால் அந்த டைம் டைப் எதுவும் கிடையாது. அந்த எக்ஸாமை மிஸ் பண்ணிட்டேன். நெக்ஸ்ட்டு அடுத்த குரூப் 4ல் குரூப் 4உம் கிளியர் பண்ணேன். நெக்ஸ்ட் இந்த குரூப் 2வும் கிளியர் பண்ணியிருக்கேன். கண்டினியூஸாக படிங்க. ஒரு எக்ஸாம் கிடைக்கலன்னா விட்டுறாதீங்க. கன்சிஸ்டண்ட்டாக படித்தாலே கண்டிப்பாக கிடச்சிருது. அப்புறமா நிறைய படிச்சுட்டு மட்டுமே இருக்காதீங்க. நிறைய மார்க் எக்ஸாம்ஸ் போட்டு பாருங்கள். அப்போ தான் நீங்கள் எந்த லெவலில் இருக்கிறீங்கன்னு கண்டுபிடிக்க முடியும். அந்த மாதிரி எக்ஸாமோட கடைசி வரை படிச்சுட்டு மட்டுமே இருக்காதீங்க. ஒரு 1 மந்த் 2 மந்த்க்கு முன்னாடி எல்லாத்தையும் கம்ப்ளீட் பண்ணுற மாதிரி கம்ப்ளீட் பண்ணிவிட்டு லாஸ்ட் 1 மந்த் ஜஸ்ட் ரிவிஷன் மட்டுமே கொடுங்க. கரண்ட் அஃபேர்ஸ் எல்லாமே அப்பப்போ படிங்க. லாஸ்ட்டாக படிக்கிறதுக்குன்னு எதுவுமே வைக்காதீங்க. லாஸ்ட்டு ரிவிஷனுக்கு மட்டுமே டைம் கொடுங்க. அப்புறம் என்னோட ஜேர்னி வந்து ரொம்ப ஸ்ட்ரகிளான ஜேர்னியெல்லாம் இல்லை. ஏன்னா நான் பிஃபோர் மேரேஜே படிச்சுட்டேன். பிஃபோர் மேரேஜ் படிக்க வந்திருக்கவங்கெல்லாம் இப்போவே டெடிக்கேஷனாக உட்காந்து படித்து கிளியர் பண்ணிடுங்க. என்னோட உமன்ஸாக இருக்கிறவங்க எல்லாருமே கண்டிப்பாக ஃபினான்ஷியலி ஃப்ரீடமாக இருக்கணும்னு தான் நான் நினைப்பேன். அதனால் கேர்ள்ஸ் எல்லாருமே வேலைக்கு போகணுன்னு உங்கள் எல்லாரையும் விஷ் பண்ணுறேன். எல்லாருக்கும் ஆல் the best.